ஓம் கணாம்பிகாய் வித்மகே மகாதபாய் தீமகி தன்னோ கௌரி பிரஜோதயாது. Cosmo View நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று அக்டோபர் மாதம் 19ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் எமது இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்களையும் தம்பதிகளுக்கு திருமண நாள் நல்வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். இன்று சுப முகூர்த்த நாள், மாத சிவராத்திரி விரத நாள். உங்கள் அனைவருக்கும் ஜெர்மனி ஹம் காமாட்சி அம்மனுடைய அருள் கிடைக்க பிரார்த்தனை செய்து கொள்கின்றோம். இப்பொழுது இன்றைய பஞ்சாங்க விபரத்தை பார்க்கலாம். இன்று மங்கள விஸ்வாவசு வருஷம் ஐப்பசி மாதம் 2ஆம் நாள். இன்று மாலை 3:04 வரை திரையோதசி திதி உள்ளது. அதன் பின்னர் சதுர்த்தசி திதி உள்ள நாள். இன்று இரவு 7:37 வரை உத்தர நட்சத்திரமும் அதன் பின்னர் ஹஸ்த நட்சத்திரமும் உள்ள நாள். இன்று காலை 6:01 வரை மரண யோகமும் அதன் பின்னர் அமிர்த யோகமும் உள்ள நாள். இன்று அவிட்டம் மற்றும் சதய நட்சத்திரத்திலே பிறந்தவர்களுக்கு சந்திராஷ்டமம் இருப்பதனால் கவனமாக இருக்க வேண்டும். இன்றைய நல்ல நேரம் காலை 7:45 முதல் 8:45 வரையும், மாலை 3:15 முதல் 4:15 வரை உள்ளது. ராகு காலம் மாலை 4:30 மணி முதல் 6 மணி வரையும், குளிகை நேரம் மாலை 3 மணி முதல் 4:30 மணி வரையும், யமகண்டம் மதியம் 12 மணி முதல் 1:30 மணி வரை உள்ளது. இப்பொழுது 12 ராசிகளுக்கான பொது ராசி பலனை பார்க்கலாம். மேஷ ராசி என்பர்களே, நினைத்ததை சாதிக்கக்கூடிய தைரியத்தை தரக்கூடிய ஒரு நாள். நம்ம ஒரு விஷயத்தை பண்ணுறோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு தைரியம் இருக்கணும். நம்ம கரெக்டாக பண்ணுறோம், கரெக்டாக பண்ணலைங்கிறது அடுத்த விஷயம். பெண்களை பொறுத்தவரையில் ஆரோக்கிய விஷயத்தில் முன்னேற்றம் ஏற்படும். மாணவர்களுக்கு அனுகூலமான நாள். தம்பதிகள் அந்யோன்யம் அதிகரிக்கும். பிஸ்னஸை பொறுத்தவரையில் school, college, deemed university, coaching centre நடத்துபவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். அரசியல்வாதிகளுக்கு சில நெருக்கடிகள் வரும், சமாளிச்சிருவீங்க. கலைஞர்களுக்கு திறமையை வெளிப்படுத்தக்கூடிய நல்ல வாய்ப்பெல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு துர்க்கை அம்மன் வழிபாடு. துர்க்கை அம்மனுக்கு 2 நெய் தீபம் ஏற்றி வழிபடுவது விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 1.
சந்திர பகவானை உச்சமாக கொண்ட ரிஷபராசி என்பர்களே, அமைதியாக இருக்க வேண்டிய நாள். நான் உண்டு என் வேலை உண்டுன்னு இருக்கணும். தேவையில்லாமல் அந்த விஷயங்கள் எல்லாம் தலையிடாதீங்க. சில பேருக்கு வீண் அலைச்சல் இருக்கும், டென்ஷன் இருக்கும். என்னடா இவன்ட்டு அந்த பொறுப்பை கொடுத்தமே ஒன்றுமே பண்ணலையே, இந்தா பண்ணிகிட்ருக்கேன் பண்ணிகிட்ருக்கேன் முடிஞ்சு போச்சு அப்படின்னா கடைசியாக எல்லாமே முடிஞ்சு போச்சு. ஸோ அதனால் யாரையும் நம்பி எதையும் கொடுத்துடாதீங்க. இன்னைக்கு பிள்ளைகள் விஷயத்தில் கவனம் தேவை. நல்ல விஷயம் எதுன்னா, உங்களுடைய ஆரோக்கியத்திலே முன்னேற்றம் ஏற்படும். கல்யாணம், விவாகம், திருமணம் சம்பந்தமான விஷயங்கள்ல இருந்த இழுபறி நிலைமை சிலருக்கு கொஞ்சம் மாறும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு ஆஞ்சநேயர் வழிபாடு. ஆஞ்சநேயரை நம்பினோர் கைவிடப்படார். உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 5. மிதுன ராசி அன்பர்களே, புகழ் பெருமை கிடைக்கும் நாள். ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுபவர்கள் உங்களுக்கு ஒரு நல்ல ரெக்கக்னிஷன் கிடைக்கும். ரொம்ப நாளாக பெண்டிங்காக இருந்த ப்ரமோஷன், இன்க்ரிமெண்ட் சம்பந்தமான விஷயங்கள்லாம் நல்லபடியாக நடக்கும். நான் சொல்கிறது அப்படியே உங்களுக்கு நடக்கணும்னா உங்கள் சுயஜாதகத்தில் தசா தசா புத்தி நல்லா இருக்கணும். அனுகூலமாக இருந்தால் 100% நடக்கும். மாணவர்கள் படிப்பிலே கவனம் தேவை. ஸ்க்ரீன் டைமை கம்மி பண்ணிக்கோங்க. ஓவராக கேம்ஸ் விளையாடுறது, சோஷியல் மீடியாவில் இருக்கிறதெல்லாம் வந்து கொஞ்சம் ரெடியூஸ் பண்ணிக்கோங்க. சினிமா சின்னத்திரை கலைஞர்களுக்கு நன்மையை தரக்கூடிய நாள். நல்ல வாய்ப்பு கிடைக்கும், பயன்படுத்திக்கிங்க. சட்டத்துறை மாணவர்கள், லா ஸ்டூடெண்ட்ஸுக்கும் மேனேஜ்மெண்ட் ஸ்டூடெண்ட்ஸுக்கும் அனுகூலமாக இருக்கும். பிரயாணங்கள் பயணங்கள் நல்லபடியாக நடக்கும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு விநாயகர் வழிபாடு. ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை இந்த நிழம்பெரே போலுமை இத்தனை நந்தி மகந்தனை யானை கொழுந்தனை புந்தியில் வைத்தடி போற்றி செய்கின்றோம் அப்படின்னு விநாயகரை கும்பிடுங்க. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 4. கடகராசி என்பர்களே, பொறுமை நிதானம் தேவைப்படும் நாள். எதில் பொறுமையாக இருக்கணுமோ அதில் இருக்கணும். எதில் ஃபாஸ்ட்டாக பண்ணணுமோ அதில் ஃபாஸ்ட்டாக பண்ணணும். That should be the strategy. Health care செக்டரில் வேலை செய்பவர்கள், நர்ஸாக, லேப் டெக்னீஷியனாக, ரேடியாலஜிஸ்டாக, ஸ்கேனிங் சென்டரில் வேலை செய்கிறவங்க, ஃபார்மசிஸ்டாக இருக்கிறவங்க, மெடிக்கல் ரெப்பாக இருக்கிறவர்கள், இவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். வெளிநாடு சம்பந்தமான விஷயங்களில் சில பேருக்கு நல்ல செய்தி வந்து சேரும். அமெரிக்கா போக முடியலன்னா என்ன, எத்தனையோ நாடு இருக்குது.
யூகே போக முடியலன்னா என்ன, வேறு நாடு இருக்குது அப்படின்னு ட்ரை பண்ணுபவர்கள் சிலருக்கு நல்ல செய்திகள் வந்து சேரும். அதுக்கு உங்கள் தசா புத்தி நல்லா இருக்கணும். விவசாயிகளுக்கு ஏற்றமும் இரக்கமும் உள்ள நாள். திருமண மண்டபம், party hall, mini hall, convention centre வச்சிருக்கிறவங்களுக்கெல்லாம் லாபத்தை தரக்கூடிய நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சிவபெருமான் வழிபாடு. சிவனை வழிபடுங்க, வில்வம் சாத்தி வழிபடுங்க, விசேஷமானது. அதிர்ஷ்டமான நிறம் நீலம், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 9. சிம்ம ராசி அன்பர்களே, சுறுசுறுப்பா இருக்க வேண்டிய நாள். சோம்பேறித்தனத்தை தூக்கி போடுங்க ஃபர்ஸ்ட். நாளைக்கு பார்க்கலாம், அடுத்த வாரம் பார்க்கலாம், கேட்டால் கொடுக்கலாம், கேட்கலைன்னா விட்டுடலாம், பிடிச்சா செய்யலாம், பிடிக்கலைன்னா அப்படியே மறந்துடலாம். இந்த மாதிரி திங்கிங் எல்லாம் தூக்கி போட்டுருங்க. நல்ல ஒரு எனர்ஜெட்டிக்காக பாசிட்டிவாக இருங்க. என்ன செய்யறது, உங்களுக்கு அஷ்டமத்து சனி நடக்குது, அப்படி தான் இருக்கும். வேலையில் கவனம் தேவை. பிரயாணங்கள் பயணங்கள் நல்லபடியாக நடக்கும். தேவையில்லாத விஷயத்துக்கு கோவப்படுவீங்க, அவாய்ட் பண்ணுங்க. சின்ன விஷயத்துக்கெல்லாம் பிபி எகிரும், அவாய்ட் பண்ணுங்க. பெண்களுக்கு நன்மையான நாள். காதலர்களுக்கிடையே நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வரும். தம்பதிகளிடையே ஒற்றுமை கூடும். வியாபாரத்தில் ஓரளவு லாபம் கிடைக்கும். நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு உங்களை காக்கும், கஷ்டத்தை தீர்க்கும் கால பைரவர் வழிபாடு. கால பைரவருக்கு 2 நெய் தீபம் ஏற்றி வழிபடுங்க, சுத்தமான நெய்யால். அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 8. புதன் பகவானை ராசி அதிபதியாக கொண்ட கன்னி ராசி என்பர்களே, வெற்றியை தரக்கூடிய நாள். இந்த விஷயம் நடக்குமா நடக்காதா, எனக்கு வருமா வராதா, அனுகூலமா இருக்குமா பிரதிகூலமா இருக்குமா நினைச்சிருப்பீங்க. ஆனா உங்களுக்கு அது நடக்கும். மாணவர்களுக்கு நன்மையை தரக்கூடிய நாள். பள்ளி மாணவர்களுக்கு அனுகூலமான நாள். கார்ப்பரேட் கம்பெனிஸில் வேலை பார்க்குறவங்க, கம்பெனி செக்ரட்டரிஸாக இருக்கவங்க, vice president, associate vice president, auditor, chartered accountant இவர்களுக்கெல்லாம் அனுகூலமாக இருக்கும். நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு பெருமாள் மகாவிஷ்ணு வழிபாடு. மகாவிஷ்ணுவுக்கு துளசி சாத்தி வழிபடுங்க. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 5.
துலா ராசி என்பர்களே, விட்டு கொடுத்து போக வேண்டிய நாள். குரு பகவான் இப்போ உனக்கு பெருசாக அனுகூலமாக இல்லை. அதனால சில விஷயங்கள்ல கொஞ்சம் நிதானமாக தான் போகணும், விட்டு கொடுத்து போகணும். ரிலேஷன்ஷிப் விஷயங்கள்ல ரொம்ப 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 கவனமாக இருங்க. அரசியல்வாதிகள் மாதிரி நிறைய வாக்குறுதி கொடுத்துடாதீங்க. அவங்க கொடுத்துட்டு காப்பாற்றுறீன்னா பிரச்சனை இல்லை. ஆனால் ரிலேஷன்ஷிப்பில் அந்த மாதிரி பண்ண முடியாது, அது வேற மாதிரி போய் பிரேக்கப் ஆகிடும். சினிமா சின்னத்திரை கலைஞர்களுக்கு பணவரவு உண்டு. சோஷியல் மீடியாவில் இருப்பவர்கள், மீடியா நிறுவனங்களில் பணிபுரிபவர்களுக்கெல்லாம் அனுகூலமாக இருக்கும். ஃபோட்டோகிராஃபர், வீடியோகிராஃபர், கிராஃபிக் டிசைனர் இவர்களுக்கெல்லாம் நன்மையை தரக்கூடிய நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு பகவதி அம்மன் வழிபாடு. பகவதி அம்மனுக்கு சிவப்பு குங்குமத்தால் அர்ச்சனை செய்வது விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 6. விருச்சிக ராசி அன்பர்களே, செவ்வாய் பகவானை அதிபதியாக கொண்ட உங்களுக்கு தன்னம்பிக்கை வளரும் நாள். இந்த விஷயத்தை நல்லபடியாக பண்ணுவேன் அப்படின்னு மனசில் ஒரு தைரியம் வரும். பெண்கள் நீங்கள் நினைத்ததை சாதிப்பீங்க. அதே மாதிரி கணவன் மனைவியிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். குழந்தை பாக்கியம், புத்திர பாக்கியம் சம்பந்தமான விஷயங்கள்ல இருந்த சில பிரச்சனைகள் ட்ரீட்மெண்ட் எடுக்கிறவங்களுக்கு குறையும். வேலை விஷயத்துல கொஞ்சம் கவனமாக இருங்க. அரசாங்கம் சம்பந்தமான விஷயங்கள்ல ஒரு ப்ரோக்ரஸ் இருக்கும். கவர்மெண்ட் ஜாப்ஸ், அரசு வேலைக்கு ட்ரை பண்ணுறவங்களுக்கு ஒரு நல்ல நியூஸ் வந்து சேரும். மாணவர்கள், குறிப்பாக பள்ளி மாணவர்களுக்கு அனுகூலமான நாளாக இருக்கும். விவசாயிகளுக்கு எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். சகோதர வழியிலே இருந்த பிரச்சனைகள் குறையும். பிஸ்னஸை பொறுத்தவரையில் ஸ்மால் மீடியம் என்டர்பிரைஸ் சம்மந்தமான பிஸ்னஸ் பண்ணுறவங்க, ஃபேஷன் ஜுவல்லரி, இமிட்டேஷன் சம்மந்தமான business, foreign exchange, money changer, gold, silver, நகைக்கடை, அடகு கடை வச்சிருக்கிறவங்களுக்கெல்லாம் லாபம் உண்டு. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு மகாலட்சுமி தாயார் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 9. தனுசு ராசி அன்பர்களே, லாபகரமான நாள். பிஸ்னஸை பொறுத்தவரையில் ஒரு ப்ரோக்ரஸ் இருக்கும், நல்ல நியூஸ் வந்து சேரும். எதிர்பார்த்த ஒரு ப்ராஜெக்ட் வந்து சேரும். IT services, hardware, software development, IT enable services, BPO, call centre, இந்த மாதிரி கம்பெனி நடத்துகிறவங்களுக்கு நல்ல அனுகூலமான ஒரு நாளாக இருக்கும்.
வெளிநாடு சம்பந்தமான விஷயங்களில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. பிரயாணங்கள் பயணங்கள் நல்லபடியாக நடக்கும். பெண்கள் சுறுசுறுப்பாக இருப்பீங்க. பிள்ளைகள் விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது நல்லது. உங்களுடைய ஆரோக்கிய விஷயத்தில் கொஞ்சம் கேர் எடுத்துக்கோங்க. பிபி, பிளட் ப்ரெஷர், ஹைப்பர் டென்ஷன் உள்ளவர்கள், டயபெட்டிக் பேஷண்ட்டாக இருக்கிறவங்க கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு தன்வந்திரி பகவான் வழிபாடு. பானகம் நைவேத்தியம் செய்கிறது விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 2. மகர ராசி அன்பர்களே, அமைதியாக இருந்து சாதிக்க வேண்டிய நாள். எல்லா விஷயத்தையும் எல்லாத்தையும் எப்பவும் சொல்லிட்டு இருக்கக்கூடாது. எதை எப்போ சொல்லணுமோ அப்போ சொல்லணும். இல்லைன்னா அந்த விஷயம் நடக்காது. இது யதார்த்தம். கணவன் மனைவி இடையே ஒற்றுமை கூடும். ஏதோ ரீசனால் பிரிஞ்சிட்டோம், டைவர்ஸுக்கும் போகலை, திரும்ப ஒன்று சேரணும் அப்படின்னு முயற்சி செய்பவர்களுக்கு ஒரு ப்ரோக்ரஸ் இருக்கும். செகண்ட் மேரேஜ், தேர்ட் மேரேஜ், மறுமணம் சம்பந்தமான விஷயங்கள்ல நல்ல நியூஸ் வந்து சேரும். உத்தியோகத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. எதிர்பாராத இடமாற்றம், இன்டர்னல் டிரான்ஸ்ஃபராக இருக்கலாம், இல்லை branch to branch, office branch to another office branch, location to location, இந்த மாதிரி ஏதாவது வந்து சேரும். நல்லதுக்குன்னு எடுத்துக்கோங்க. மாணவர்களுக்கு படிப்பிலே அக்கறை தேவை. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு முருகப்பெருமான் வழிபாடு. கந்தா கடம்பா கதிர்வேலா நீயே சரணம் அப்படின்னு முருகனை கும்பிடுங்க. அதிர்ஷ்டமான நிறம் ஊதா, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 5. சனீஸ்வர பகவானை ராசி அதிபதியாக கொண்ட கும்பராசி என்பர்களை சந்திராஷ்டமம் இருக்கு. அமைதியா இருக்கிறது நல்லது. பெரிய முயற்சி எதுவும் எடுக்காதீங்க. எது எமர்ஜென்சியோ அதை மட்டும் பண்ணிட்டு போங்க. வீட்டில் உள்ளவங்களோட கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போகிறது நல்லது. பிள்ளைகளுடைய ஆரோக்கிய விஷயத்தில் கவனம் தேவை. காசு, பணம், மணி, துட்டு சம்பந்தமான விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமாக இருங்க. கடன் விஷயத்தில் கவனம் தேவை. தேவையில்லாமல் யார்கிட்டையாவது ஏதாவது போய் சொல்கிறது, அது யாராவது போட்டு கொடுக்கறது, இந்த மாதிரி விஷயங்கள் ஏதாவது நடக்கும். கொஞ்சம் கவனமாக இருக்கணும். வாயை மூடிட்டு இருக்கிறது நல்லது. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சொர்ண ஆகர்ஷண பைரவர் வழிபாடு, உங்களை காக்கும் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 7.
மீனராசி அன்பர்களே, உழைப்பால் உயரும் நாள். அரசியல்வாதிகளுக்கு ஆதாயம் இருக்கும். லா சம்பந்தப்பட்ட துறையில் லீகல் ப்ராசஸிங், ப்ராசிக்யூட்டராக இருக்கிறவங்க, லாயராக இருக்கிறவங்களுக்கெல்லாம் அனுகூலமாக இருக்கும். மளிகை கடை, அரிசி கடை, super market, departmental store, tea கடை, ஸ்நாக்ஸ் கடை, கேன்டீன் நடத்துகிறவங்க, பேக்கர் நடத்துகிறவங்க, ஸ்வீட் ஸ்டால் வச்சுருக்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் லாபத்தை தரக்கூடிய நாள். எங்கேயாவது வெளியூர் போயிட்டு வரணும் அப்படின்னு மனசில் ஓடும். பட்ஜெட்டை பாருங்கள். டிரைவராக இருப்பவர்கள் டிரைவிங் பண்ணும்பொழுது கொஞ்சம் கான்சன்ட்ரேஷனோடு டிரைவ் பண்ணுறது நல்லது. பெண்கள் ஆண்கள் விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க, எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய நாள். திருமணம், விவாகம், கல்யாணம் சம்பந்தமான விஷயங்களில் சில பேருக்கு இழுபறி நிலைமை ஏற்படும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு ராஜராஜேஸ்வரி அம்பாள் வழிபாடு. அம்பா சாம்பவி சந்திரமௌலி அப்படிங்கிற அஷ்டகத்தை சொல்லுங்க. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 3. நன்றி, வணக்கம்.